வணக்கம், Dr.Ananthi Prabha Velumani. இன்னைக்கு நிறைய பேரு உடம்புல வலிகளால அவதி விடுறாங்க. வலிகள்லயே ரெண்டு வகையான வலிகள் இருக்கு. ஒண்ணு மசில் பகுதிகள்ல, தசை பகுதிகள்ல ஏற்படக்கூடிய வலி. இன்னொன்னு ஜாயிண்ட், போனோட ஜாயிண்ட் பகுதிகள்ல ஏற்படக்கூடிய வலி. இந்த ரெண்டு வகையான வலிகளுமே இருக்கு. அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, தசை பகுதிகளில் ஏற்படக்கூடிய வலி, அதற்கான தீர்வுகள் பத்தி, அது எதனால வலிக்குது, அதற்கான தீர்வு என்ன, இதை பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, தசை பகுதிகளில் வலி வருது அப்படின்னாலே, இந்த வலி வந்தாலே அது எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா, ரத்தத்துல சத்து குறைபாடு ஏற்படுது. அந்த மசில் பகுதிகளுக்கு தேவையான ரத்த ஓட்டம் போறதில்லை. இந்த ரெண்டோட வெளிப்பாடுதான் இந்த தசை பகுதிகள் வலி. சிலர் பாத்தீங்கன்னா லாங் டைம் உட்கார்ந்து சிட்டிங் பொசிஷன்ல வேலை பண்ணுவாங்க. இந்த தோள்பட்டை, இந்த பின்பகுதிகள்ல மசில் இருக்கிற பகுதிகள் அனைத்தும் வலிக்கும். இன்னும் சிலருக்கு இந்த ஜா, அதாவது இந்த மசில் பகுதி, இந்த மசில், அப்புறம் தொடை பகுதி, அதிக நேரம் உட்கார்ந்து வேலை செய்யறவங்க தொடை பகுதி, அப்புறம் காஃப் மசில் பகுதி, இந்த மாதிரி மசில் பகுதிகள்லாம் வலிக்கும். இது எதனோட வெளிப்பாடுனா சத்து குறைபாடு தான். Maximum zinc, iron, D three, calcium, magnesium, இந்த மாதிரி சத்துக்கள், பி டுவெல், இந்த மாதிரி சத்துக்கள் குறைபாடு ஏற்படும் போது, சத்துக்கள் சும்மாவே குறைபாடு ஏற்பட்டுருமா அப்படின்னா, நம்ம உணவு மூலமா தேவையில்லாத ஃபுட்டை சாப்பிட்டாலோ இல்லது தேவையில்லாத கழிவு பொருட்கள் உள்ளேயே தேங்கும் போதும் ரத்தத்துல அதிகப்படியான கெட்ட பொருட்கள் ஆட் ஆயிருது. அப்போ இந்த கெட்ட பொருட்கள் ஆட் ஆகும் போது நல்ல பொருட்கள், நான் சொன்னேன் இல்லையா, இந்த சத்துக்கள் zinc, iron, B twelve, D three, calcium, magnesium, இந்த மாதிரி சத்துக்கள் குறைபாடு ஏற்படுது. இதனாலதான் உங்களுக்கு தசை பகுதிகள், தோள்பட்டையில மசில் பகுதிகள், கழுத்து பகுதிகள், தசை பகுதிகள் எல்லாமே வலிக்கு. இதற்கு என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா, சத்துள்ள சத்து நிரம்பிய உணவுகளை, கீரை, காய்கறிகள் அடங்கிய வெஜிடபிள் நிறைஞ்ச ஃபுட்டு, காய்கறிகள் பழங்கள் அடங்கிய கலர் கலரான ஃபுட்டு. இப்ப ஒரு கலர் ஃபுட்ல மட்டும் ஒரு சத்து கிடைக்கும், இன்னொரு கலர், அதே மாதிரி எல்லா கலர்லயும் இருக்கக்கூடிய காய்கறி பழங்களை நம்ம உணவில் நம்ம எடுத்துக்கிட்டு வந்து கொஞ்சம் வெயில்லையும் நம்ம நிக்கணும். நம்மளுடைய உடம்பு வெயில் படணும். ஏன்னா நம்மளுடைய தோல் வந்து ஒரு சோலார் பேனல் மாதிரி. நம்மளுடைய டி த்ரீங்கிறது நம்ம உடம்புல இருக்கு. அதை ஆக்டிவேட் ஆகணும்னா சூரிய ஒளி நமக்கு படணும். இந்த சூரிய ஒளி படும் போது அந்த டி த்ரீ ஆக்டிவேட் ஆகி இந்த மசில் சம்பந்தமான பெயின்கள் முற்றிலுமா நமக்கு தீர்வாகி குணமடைஞ்சிரும். நீங்க இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.